மதுரை திருப்பரங்குன்றம் அருகே தனியார் அரங்கில் நமது மக்கள் முன்னேற்றக் கழக தொடக்க விழா நடைபெற்றது. மதுரை திருப்பரங்குன்றம் தனியார் அரங்கில் நமது மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தொடக்க விழா நிறுவன தலைவர் ஜெகநாத் மிஸ்ரா தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், தவெக தலைவர் கட்சியின் பயணத்தை முதன் முதலாக மதுரை மண்ணில் தொடங்கினார். அதேபோலத்தான் நாங்களும் இந்த மதுரை மண்ணில் முதலில் கட்சிக்கு பெயர் அறிவித்தோம். பின்னர் திருச்சியில் கட்சியின் கொடியை அறிமுகம் செய்தோம். அதனைத் தொடர்ந்து கட்சியின் தொடக்க விழாவினை மதுரை மண்ணில் தொடங்கியுள்ளோம் என்று கூறினார். மேலும் தங்களின் கொள்கை தலைவராக நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை நெஞ்சிலே சுமந்து அரசியல் பணிகளை தொடங்கியுள்ளோம் என்றும் கூறினார். தவெகவுடன் கூட்டணி வைப்பீர்களா என்ற கேள்விக்கு இப்போதைக்கு கூற முடியாது. திமுகவோ அதிமுகவோ தவெகவோ அல்லது தனித்தோ என்பதை பொறுத்திருந்து பாருங்கள் என்றார். திமுகவின் ஐந்தாண்டு கால சாதனை குறித்த கேள்விக்கு பதிலளித்தவர், மக்களின் எதிர்பார்ப்பை இன்னும் முழுமையாக நிறைவேற்றவில்லை. தேர்தல் வாக்குறுதிகளை பெரிய அளவில் நிறைவேற்றவில்லை. இனிவரும் காலங்களில் அதை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று தெரிவித்தார். தமிழ்நாட்டில் மது ஒழிப்பு குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், மது ஒழிப்பு தங்கள் கட்சியின் பிரதான கொள்கையாக ஏற்றுள்ளோம் என்றும் மது இல்லா தமிழகம் உருவாக்க அயராது பாடுபடுவோம் என்றும் தெரிவித்தார்.
இன்று இன்று எங்களுடைய நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அரசியல் கட்சி துவக்க விழாவை வரலாற்று பெருமை மிகுந்த மாநகர் மதுரையிலே எங்களுடைய அரசியல் கட்சியினை நாங்கள் தொடங்கியிருக்கின்றோம். இந்த மதுரை மண்ணானது பல்வேறு அரசியல் கட்சிகள் தொடங்கி வெற்றி கண்ட ஒரு புண்ணிய பூமி. அந்த புண்ணிய பூமியிலிருந்து இன்று எங்களுடைய நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தை தொடங்கியிருக்கின்றோம். பல்வேறு பிரதான கொள்கையை முன்னிறுத்தி பூரண பூரண மதுவிலக்கு, அதேபோல் இளைஞர்கள் பொருளாதார வேலைவாய்ப்புடன் முன்னேற்ற கொள்கை, மகளிர் முன்னேற்ற கொள்கையுடன் புதிய ஐந்து அணைகள் கட்டப்பட வேண்டும். தூய நீர், தூய காற்று, தூய மண்வளம் நிறைந்த பாரத தேசத்தை உருவாக்க வேண்டும். எதிர் வரக்கூடிய சந்ததிகளுக்கு தூய காற்று, தூய நீர், தூய மண்வளத்தை வழங்க வேண்டும் என்ற பிரதான கொள்கையை வைத்து விவசாயிகளினுடைய விளை பொருளுக்கு விலை நிர்ணயம் அமைந்திடல் வேண்டும், போதிய நீர் விவசாயிகளுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்ற உயரிய கொள்கையுடன் எங்களுடைய இயக்கத்தை இன்று வெற்றிகரமாக மதுரையிலே எங்கள் நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தை நாங்கள் தொடங்கியிருக்கின்றோம். அவ ஒத்த எங்களுடைய ஒத்த கொள்கையுடன் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியுடன் கூட்டணி அமை அமைத்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நாங்கள் முன்னிருந்து தேர்தல் களத்திலே பயணிப்போம்.
இப்போ தமிழ்நாட்டுல நடிகர் விஜயின் அரசியல் தாக்கம் எப்படி இருக்கும்? அரசியல் தாக்கம் எப்படி இருக்கும்?
விஜயோட அரசியல் வந்து ஒரு எழுச்சிகரமாக இருக்கு. மக்கள் ம மத்தியில் மிக பிரமாதமான ஒரு எதிர்பார்ப்பை விஜயுடைய அரசியல் பயணம் வந்து கொடுத்திருக்கு. நிச்சயமாக ஒரு மாற்றத்திற்கான அறிகுறியாக தான் விஜய் விஜயுடைய பயணத்தை நாங்கள் எடுத்துக்கொள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். எதிர்வரக்கூடிய காலத்தில் இந்த பயணம் வெற்றிகரமாக வெற்றிகரமாக அமைகிறதா என்று பார்க்க வேண்டும்.
மத்திய அரசுடைய ஜிஎஸ்டி வரி குறைப்பு சம்பந்தமா என்ன சொல்றீங்க?
இல்ல, மத்திய அரசுடைய ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்பது வரவேற்கக்கூடியதா. இனியும் இது போன்று இன்னும் பல பொருள்களுக்கு மத்திய அரசினுடைய வரி குறைப்பை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எங்களுடைய பிரதான கொள்கையாக வியாபார பாதுகாப்பை முன்னிறுத்தி எங்களுடைய அணியில வந்து வியாபார பாதுகாப்பு அணியை கொண்டு வரோம். இங்கே வியாபாரிகளுக்கு போதிய பாதுகாப்பு இல்லை. அவர்களுடைய உயர்வுக்கு எந்த ஒரு அரசியல் கட்சியும் முன்னின்று போராடவில்லை. நாங்கள் இந்த பாரத தேசத்திலே நம்முடைய தமிழகத்திலே வியாபாரத்தை உயர்த்துவதற்கு எங்களுடைய நமது மக்கள் முன்னேற்ற கழகம் முன்னின்று போராடும்.
விஜய் கூட்டணி அழைத்தால் விஜய் கூட்டணி அழைத்தால்
சார், உங்க கட்சியோட முக்கிய நோக்கம் என்ன சார்?
எங்களுடைய கொள்கையுடன் ஒத்திருந்தால் நிச்சயமாக விஜய் கூட கூட்டணி அமைப்போம்.
சார், உங்க கட்சியோட முக்கிய நோக்கம் என்ன சார்?
எங்களுடைய அரசியல் அதிகாரங்களை பெற வேண்டும். அரசியல் அதிகாரத்தை பெறாமல் இன்னைக்கு எத்தனையோ மக்கள் இருக்காங்க. அரசியல் அதிகாரத்தை பெறாத மக்கள் அத்தனை பேர்களுக்கும் அரசியல் அதிகாரத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக, இயக்கமாக எங்களுடைய நமது மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கும்.
கட்சி ஆரம்பிச்சீங்க, மாநாடு எப்ப நடக்கும்?
மாநாடு வந்து நாங்கள் ஜனவரியில் மாநாடு நடத்த இருக்கோம். அதற்கு இடையில வந்து மங்களதேவி கண்ணகி தேவிக்கு, கண்ணகி வந்து முதல் பெண் தெய்வம், முதல் தமிழ் கடவுள். இரண்டாயிரம் ஆண்டு காலத்துக்கு முன்பு கட்டப்பட்ட திருக்கோயில் கண்ணகி திருக்கோயில். தமிழகத்திலே புராதனமான ஒரு பழமை வாய்ந்த கோயில் இருக்கிறது என்றால் அது கண்ணகி திருக்கோயில் தான். அந்த கண்ணகி திருக்கோயிலை புனரமைப்பு செய்து மகா கும்பாபிஷேகம் நடத்தி ஒவ்வொரு பௌர்ணமி மூன்று நாட்கள் கண்ணகி அம்மனை வழிபட வழிவகை செய்ய வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துடன் கண்ணகி பிறந்த பூம்புகார் மண்ணில் இருந்து குமுளி நோக்கி மிகப்பெரிய யாத்திரையை நடத்தியிருக்கின்றோம். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை கண் மங்களதேவி கண்ணகியை முன்னிறுத்தாத எந்த ஒரு அரசியல் இயக்கமும் ஆட்சிக்கு வர முடியாது என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். நன்றி, ரொம்ப நன்றி, மிக்க நன்றி. சிறப்பாக பண்ணுங்க, சிறப்பாக செய்யுங்க.